ஒரு வேலையை கற்றுக்கணும். முனீஸ்வரர் இந்த பனைமரத்திலிருந்து வெண்ணாங்கப்பட்டு எல்லையில் வழிபாடு செஞ்சுருக்காங்க. அது வந்து புதுப்பித்து பாலாயனமாக இதில் கலசத்தில் இறக்கி ஒரே புது கல் சிலைக்கு உயிர்ப்பு கொடுக்குறோம். அதனால் இந்த முனீஸ்வரர் பால் முனீஸ்வரர் தானேயா?
பால் முனீஸ்வரர்.
பால் முனீஸ்வரர் வெண்ணாங்கப்பட்டு ராம என்கின்ற ராமச்சந்திரனுடைய குலதெய்வம். பெண் மரம் ஆண் மரம் என்ற பனை மரத்தில் ஆண் முனி பெண் முனி சொல்லக்கூடிய இந்த முனீஸ்வரங்கிறார். ஆதி காலத்திலேருந்து அவங்க சங்கமிப்போம் சங்கமத்து காலத்திலேருந்து அவங்க பாட்டம் முப்பாட்டம் காலத்திலேருந்து இதுக்கு பூஜை செஞ்சு வருகின்ற போது அந்த முனீஸ்வரனுக்கு குடமுழுக்கு விழாவாக விக்கிரகமாக கல் சிலை வச்சு மகாவேள்வி நீராட்டு விழா அப்படின்னு பூஜை நடைபெறுகிறது. அதில் எடுத்து இருக்கு ஏ ரெண்டு கையில் எடு. ஏகாந்த சுரூபம் இழந்தருள கலசத்தை பா புரிமை புரிமை ஆ ஏகாந்த சுரூபம் இழந்தருள அண்டப இரண்டமெல்லாம் அகில கோடி உலகம் இறைவா அப்படியே.